ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மசாலா அரைக்கிறோம்ல, அப்போ வந்து ஃப்ளேவர் மாறாமல் எப்படி நம்ம அரைச்சி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃப்ளேவர் மாறாமல் நம்ம எப்படி கிடைக்கும் அந்த மசாலு அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். மசாலா வந்து நம்ம அரைக்க போயிருப்போம். அரைக்க போயிருக்கும்போது முதல் தடவை அரைக்கும்போது நல்லா இருந்திருக்கும். ரெண்டாவது தடவை போய் அரைக்கும்போது பார்த்தா என்ன மசாலா நல்லா இல்லையே, போன வட்டம் அரைச்சது நல்லா இருந்துச்சு அப்படின்லாம் நம்ம யோசிச்சிருப்போம். அது ஏன் அப்படின்னா அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம மசாலா ஒவ்வொன்றும் அரைக்கும்போது ஏற்கனவே முதல்ல அந்த மிஷினில் வேறு மசாலா அரைச்சிருப்பாங்க. அதாவது மிளகாய் தூளோ மஞ்சள் தூளோ கறி மசாலாவோ கிராம்பு பொடியோ இந்த மாதிரி ஏதாவது அரைச்சிருப்பாங்க. அப்போ வந்து நம்ம மறுபடியும் போய் நம்ம மசாலா அரைக்கும்போது அந்த ஃப்ளேவர் வந்து இந்த மசாலாவோட இழுத்துட்டு வந்துடும். அதுதான் காரணம். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வீட்டிலேருந்து போகையிலேவும் அரைக்க போகையிலே நம்ம ஒரு ரேஷன் அரிசி இந்த மாதிரி கூட கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போயிடணும். அதை எடுத்துகிட்டு போய் அந்த அரிசியை போட்டு அந்த மிஷினை வந்து லூஸ் பண்ணி விடும்போது கீழே வந்து அந்த மசாலா பூரா வெளியில் வந்துடும். இந்த மாதிரி தான் நம்ம அரைச்சி நம்ம வந்து வைக்கும்போது அந்த ஃப்ளேவர் மாறாமல் நமக்கு அந்த டேஸ்ட் கரெக்டாகவே இருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம அரைக்கணும். நாங்கள் அரைக்கும்போது இந்த மாதிரி கொஞ்சமாக வறுக்கும்போது இந்த மாதிரி அரைச்சி நம்ம ஆற வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம அரைக்கிறோம். அரைச்சி மறுபடியும் அதை ஆற வைக்கணும். அப்போ தான் வந்து அந்த சூடு போய் ஃப்ளேவர் கரெக்டாக இருக்கும். சூடோடு நம்ம வச்சிடக்கூடாது எப்பயுமே மசாலா ஐட்டத்தை. நம்ம இந்த மாதிரி தான் வறுத்து அரை அரைச்சி நம்ம பேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். மொத்தமாக அரைக்கும்போது நாங்கள் உருளி ரோஸ்டர் ரோஸ்டர் மிஷினில் போட்டு நாங்கள் வறுத்து அரைச்சி தர்றோம். அந்த ரோஸ்டரில் வந்து கரெக்டாக பக்குவமாக கரெக்டாக வறுத்துரும். இந்த இந்த மிஷின் தான் அந்த உருளி ரோஸ்டர். இந்த மிஷினில் வந்து நம்ம கடுகு, வெந்தயம், ஜீரகம் இந்த மாதிரி எல்லாமே வறுத்து எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். வறுத்து நம்ம கரெக்டான பக்குவத்தில் வறுக்கும், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வறுத்து நாங்கள் வறுத்ததை ஆற வச்சு அதுக்கப்புறம் அரைக்க போகுது. அரைச்சி மறுபடியும் அந்த சூடு ஆறி அதுக்கப்புறம் தான் நம்ம பேக் பண்ணுறோம். அப்படிங்கும்போது இந்த டேஸ்ட்டு மாறாமையும் ஃப்ளேவர் மாறாமல் இருக்கும். நான் சொன்ன மாதிரி மிஷினை க்ளீன் பண்ணியும் அரைக்கிறோம். அப்போ வந்து நல்லாயிருக்கும். அது மிஷினை க்ளீன் பண்ணுறது எப்படி அப்படின்னு இந்த வீடியோவில் அடுத்து பார்க்கலாம். நம்ம வறுத்த பொருளை இந்த மாதிரி நல்லா ஆற வச்சிடணும். இந்த மாதிரி ஆற வச்சு தான் நாங்கள் அரைக்கிறோம். உங்களுக்கு வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். மசாலா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது ஃப்ளேவர் தனித்தனியாக இருக்கும். இப்போ இந்த மிஷினை காமிக்கிறோம்ல, இதை வந்து இந்த மிஷினில் வந்து மசாலா ஓடி இருக்குது. இந்த மசாலா ஓடின மிஷினை வந்து நம்ம அடுத்த மசாலா அரைக்கும்போது அதை க்ளீன் பண்ணிடணும். நல்லா ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் தான் நாங்கள் அரைக்கிறோம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணி அதை லூஸ் பண்ணி விடணும். முதல்ல அந்த விளிம்பில் இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுறோம். க்ளீன் பண்ணாலும் உள்ளே இருக்கும்ல, அதை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு அடுத்து பார்க்கலாம் பாருங்களேன். அதில் வந்து நம்ம அரிசி எடுத்து அதை வந்து லோட் பண்ணி வெளியில் விடும்போது எவ்வளோ மசால் வெளியில் வருதுன்னு பாருங்கள். அந்த டூமில் இருக்கிற மசால் பூரா வெளியில் வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம மசாலா நம்ம அரைக்க போகிற மசாலாவை அரைக்கும்போது அதோட டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் கரெக்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வீட்டிலேருந்தே அரிசி கொண்டு போயிருங்க. மாவு மிஷின்லேயும் அதே மாதிரி தான். வேறு மாவு அரைக்கும்போது இப்போ கோதுமை அரைச்சதில் போய் அரிசியை போடும்போது அது ஒரு மாதிரி இழுத்துட்டு வரும், அந்த மாதிரி வரும். அதனால மாவு மிஷினில் நீங்கள் போய் அரைக்க போனாலும் இந்த மாதிரி அரிசி கொண்டு போயிருங்க.
அரிசி கொண்டு போய் அரைக்கும்போது அது வந்து அந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா வந்து கோதுமையோடு சேர்ந்து அரிசி வரும், இந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால நீங்கள் எப்பயுமே வீட்டிலேருந்து போகையில் ஒரு சின்ன பையில் கொஞ்சமாக ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு கூட அரிசியை கொண்டு போயிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ பாருங்களேன், இப்போ அரிசியை போட்டு வெளியே எடுக்கிற காமிக்கிறது இது பச்சரிசி. இந்த அரிசியை வந்து நம்ம ம மசால் மிஷினில் உள்ளே போட்டுருந்தால் இந்த மாதிரி உள்ளே போட்டு வெளியில் விடும்போது லூஸாக விடும்போது இந்த மாதிரி அந்த உள்ளே இருக்க மசால் பூரா இழுத்துட்டு வரும். அரிசி வந்து முழுசாகவே வந்துடும். இதை சலிக்கும் போது மசால் தனியாக அரிசி தனியாக பிரித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி நம்ம வெளியில் எடுத்துட்டோம்னா அந்த உள்ளே இருக்க மசால் பூரா வெளியே வந்துடும். இப்போ நம்ம அரை நம்ம மசால் நம்ம கொண்டு போகிறத அரைச்சோம் அப்படின்னா, இப்போ கறி மசாலா அரைக்கையில் மொதல் மசாலா அரைச்சோம்னா வெளியில் எடுத்துருவோம். எடுத்துகிட்டு கறி மசாலா போடுவோம். கறி மசாலா போட்டதில் வந்து நம்ம குழம்பு மசாலா போட முடியாது, அந்த கறி மசாலா வாடை வந்துடும். அதனால இந்த மாதிரி தான் அரைக்கணும். இந்த மாதிரி இரும்பு பிளேட்டில் தான் நாங்கள் அரைக்கிறோம். அப்படிங்கும்போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அரைச்சிட்டு அதை சலித்து அதுக்கப்புறம் தான் பேக் பண்ணணும். அரைச்சி ஆற வச்சு சலிக்கணும். அதுக்கப்புறம் பேக் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இரும்பு பிளேட்டில் அரைக்கும்போது டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மசாலா பவுடர் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். ரொம்ப ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், க்ளீனாக இருக்கும். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவரோ எதுவுமே கலக்காமல் சுத்தமான முறையில் அரைச்சி தரோம். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணுங்கள். இப்போ ஒவ்வொரு மசாலுக்குமே தனித்தனி ஃப்ளேவரில் இருந்தால் தான் அந்த டேஸ்ட்டே கொடுக்கும் ம குழம்பு. அதனால நம்ம ஃப்ளேவர் ஃப்ளேவர் கரெக்டாக இருக்கணும். நாங்கள் இப்படி க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி அரைக்கும்போது அது வந்து சூப்பராக இருக்கும் மசால். நீங்கள் அரைக்க போகிற இடத்துல இதே மாதிரி நீங்கள் அரைச்சிக்கிறலாம். நீங்கள் வீட்டிலேருந்தே கொண்டு போயிருங்க அந்த அரிசி. இந்த மாதிரி கொண்டு போனீங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம ஃப்ளேவராக கரெக்டாக கிடைக்கும். நம்ம கொண்டு போகிற மசாலா வந்து அந்த ஃப்ளேவராக கரெக்டாக கிடைக்கும். இந்த மாதிரி அரைச்சிட்றோம். அரைச்சி ஆற வச்சு பேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நிறையா ஹோட்டலுக்கு நிறையா கொடுத்துட்ருக்கோம். உள்ளூரில் நிறையா வாங்குறாங்க, நல்லா இருக்குது. வெளியிலையும் அனுப்பலாம் அப்படின்னு தான் இந்த மாதிரி வீடியோ போட்டுட்ருக்கோம். வெளியிலையும் நீங்கள் கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளேவர் கரெக்டாக நாங்கள் செஞ்சு தரோம்.
எங்கள்கிட்ட இந்த மாதிரி மிஷின்லாம் இருக்கிறதுனால நாங்கள் இதை வந்து கரெக்டாக செஞ்சு தரோம். மிஷினில் வந்து நாங்களே இதை அரைக்கிறதுனால அதை பக்குவமாக அரைச்சி ஆற வச்சு செஞ்சு தரோம்.
கறி மசாலானா அதுக்கு ஒரு தனி ஸ்மெல்லு, குழம்பு மசாலானா அதுக்கு ஒரு அந்த டேஸ்ட்டு, அது வந்து கரெக்டாக இருக்கணும். அப்படி தான் நம்ம அரைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் அரைச்ச பவுட்ரு கரெக்டாக காமி கரம் மசாலா வந்து இந்த இந்த நிறத்தில் தான் இருக்கும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா அடுத்த மசாலாவோட நிறத்தை பார்த்திங்கன்னா தனித்தனியாக இருக்கும் பாருங்கள். தனியாக தெரியும் அப்படி ஃப்ளேவர் வந்து. இது வந்து மட்டன் குழம்புக்கு அந்த மட்டன் குழம்பு மசாலா வந்து தனியாக ஃப்ளேவர் தெரியுதா? இந்த மாதிரி அந்த எல்லா நிறமுமே தனித்தனியாக தெரியணும். மசாலா ஒரே மாதிரி இருக்கக்கூடாது நிறம். இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக அரைக்கும்போது க்ளீன் பண்ணி அரைக்கும்போது நிறம் தனியாக தெரியும், நமக்கு பார்த்தாலே தெரியும் டிஃப்ரெண்ட்டு. இது சாம்பார் மசாலா தனியாக தெரியுதா அந்த நிறம்? இந்த மாதிரி அந்த கலர்ஃபுல் வந்து தனித்தனியாக தெரியணும். அப்போ தான் அது நம்ம கரெக்டாக அரைச்சிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இந்த மல்லித்தூள் இந்த மாதிரி மிஷின் க்ளீன் பண்ணி செஞ்சு அரைச்சா தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா தனித்தனி மிஷினாக இருக்கணும். எல்லா மசாலாவுக்கும் தனித்தனி மிஷின் போட மாட்டாங்க எங்கேயும், ஒரே மிஷினாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணி அரைக்கணும்.
இந்த மாதிரி மசாலா வீடியோக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மசாலா வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். தனித்தனி ஃப்ளேவரில் நல்லாயிருக்கும். Thank you.